அருட்பெரும் ஜோதி. நாளை ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேதுவிற்குரிய அதிர்ஷ்ட மோதிரத்தின் ரகசியங்களை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ராகுவிற்கு அணிய வேண்டியது கோமேதகம், கேதுவிற்கு அணிய வேண்டியது வைடூரியம். ஆம், வெற்றியை தரும் கோமேதகம் என்று ரச ஜலநிதி என்கின்ற சூட்சமமான நூல்கள் சொல்கின்றன. தெய்வீக கல் கோமேதகம் என்றும் சொல்கின்றன. பயங்கரமான எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்ல செல்வ செழிப்பும் உண்டாக்கும். தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் ஏற்றது. இந்த கல் பணவரவை அதிகரிக்கும். பங்கு வணிகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சாயா கிரகமான ராகு கிரகத்திற்குரியது கோமேதகம். ராகுவை போற்றி துதிக்கும் ராகு அஷ்டோத்தர சத நமாவளியில் பண்பு பத்தொன்பதாவது நாமமாக கோமேத தாபரண பிரிய நமகா என்று கூறப்பட்டுள்ளதால் கோமேதக ஆபரணத்தை அணிந்தவர் ராகு என்பது பெறப்படுகிறது. தேவி பாகவதம் தேவியின் இருப்பிடத்தை சுற்றியுள்ள பிரகாரங்களை வர்ணிக்கிறது. இதில் கோமேதக பிரகாரம் பத்மரக பிரகாரத்திற்கு மேல் செம்பருத்தி மலர் போல் பிரகாசித்து ஒளிர்வதாக கூறப்படுகிறது. சிலப்பதிகாரம் ஊர்காண் கதையில் நூற்றி தொண்ணூத்தொன்பதா தொண்ணூறாம் வரியில் இருவேறு உருவம் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இரு வண்ணமுடைய கோமேதகமே சிறந்தது என்பது வலியுறுத்தப்படுகிறது. நல்ல உடலழகையும் நரம்புகளுக்கு புத்துணர்வையும் தரும். ராகு திசை நடப்பவர்கள் கோமேதகம் அணிவதன் மூலம் இல்லற வாழ்வில் இனிமை உண்டாகும், சொத்து வகையில் மேன்மை உண்டாகும், பங்காளிகள் வகையில் உதவி கிடைக்கும், பாரம்பரிய தொடர்பு கிட்டும், அரசு அனுகூல பதவி உயர்வையும் கொடுக்கும். இசைபட வாழ வைடூரியத்தை பயன்படுத்துங்கள் என்று சொல்கிறார்கள். ஆம், வைடூரியம் என்பது அற்புதமான கேது பகவானுக்கு உரியது. நீங்கள் ஒரு கலைஞரா, பேச்சாளரா, பெரிய நிறுவனங்களில் வேலை பார்ப்பவரா, அல்லது சொல் நம்பி வேலை செய்பவரா, பேச்சுக்கலையில் இருப்பவரா, அபூர்வமான வைடூரிய ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலமாக புகழுடன், வருமானத்துடன், வளமுடன், நலமுடன் நீங்கள் வாழ முடியும். இலக்கியத்திலும் கூட வைடூரியத்தை பற்றி பல புகழ்ச்சியான விஷயங்களை பதிவு செய்துள்ளார்கள். பழைய காலத்திலிருந்தே அனைத்து நாகரிக மக்கங்கள் மக்களும் கொண்டாடிய கல் வைடூரியம். செய்வினை, மந்திர சக்தி, மரணம் ஆகியவற்றிலிருந்து ஒருவரை காப்பாற்ற வல்லது என்று பழைய நாகரிகத்தினர் பெரிதும் நம்பினர். அரோ அரேபியர்களோ பெரும் யுத்த காலத்தில் இதை அணிந்தால் மறைந்திருந்து மாயாவையாக போர் புரிய முடியும் என்றும் நம்பினர். தீதிர கதிரொளி தேள் கட்டும் உருவமும் என்று சிலப்பதிகாரத்திலும் இதை பற்றிய பதிவு செய்துள்ளார்கள். அதாவது குற்றமற்ற கதிரவனின் ஒளி போலவும் தெளிந்த தேன் துளி என சொல்வதற்கு ஒத்த உருவம் உடையது வைடூரியம் என்பது தெரிய வருகிறது. ராமாயணத்தில் அயோத்தி நகரமும் இலங்கையும் வைடூரிய கற்களினால் ஜொலிப்பது பல இடங்களில் அழகுற வர்ணிக்கப்பட்டுள்ளது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். நல்ல வைடூரியத்தை அணிந்தால் இரத்த கசிவு, இரத்தப்போக்கு சார்ந்த பிரச்சனைகளும் இருந்து வெளியே வர முடியும், அறிவும் மேம்படும் என்று சொல்கிறார்கள். ஒரு ஜாதகத்தில் கேது தசை நடந்தாலோ அல்லது கேது புத்தி நடந்தாலோ இதை அணிவது நலன் பயக்கும். கேது வைடூரிய ஆபரணத்தை அணிந்து வைடூரிய விபூஷண தாராயணம் என்ற கேது தியான ஸ்லோகமும் கூறுகிறது. சாயா கிரகம் எனப்படும் நிழல் கிரகமான இந்த கேதுவினால் ஏற்படும் சில தோஷ பலன்களை நீக்க வைடூரியம் அணியலாம். என்னை பொறுத்தளவுக்கு யார் வேண்டுமானாலும் ராகுவும் கேதுவும் மோதிரத்தை அணிவதின் மூலமாக ராகு கேது சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். விநாயகர் பகவானின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தரமிக்க ராசிக்கல்லை பூஜை செய்து தோஷ நிவர்த்தி செய்து மந்திர உருவேற்றி குபேர பீடத்தில் உள்ள ஞான குபேர விநாயகர் முன் ஆகர்ஷணப்படுத்தி உங்கள் வீட்டிற்கே அனுப்புகிறோம். இதை டெஸ்ட் செய்து தரமான முறையில் உங்களுக்கு தரதுக்கு தயாராக இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் உங்கள் பெயர், ராசி நட்சத்திரத்தை சொல்லி கீழ் உள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சகல செல்வங்களையும் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ஜெய் சக்தி கணபதி.